kasi இணையான ஒரு கோயில் நம்ம tamilnadu டில் இருக்கு, உங்களுக்கு தெரியுமா? kasi யை விட உயர்வாக போற்றப்படும் ஒரு அற்புதமான கோயில் avinashi லிங்கேஸ்வரர் கோயில். kasi க்கு இணை avinashi ன்னு சொல்லுவாங்க. avinashi அப்பருக்கும் karunambikai தாயாருக்கும் திருக்குட நன்னீராட்டு விழா பிப்ரவரி ரெண்டு அன்னைக்கு நடக்கிறதுக்கு. அந்த கோயிலை பற்றி சில முக்கியமான விஷயங்கள் இந்த video வில் பார்க்கலாம். ஹாய், ஹலோ, வணக்கம். This is Keerthana from muppaattan karuthu. Avinashi அப்படிங்கிற சொல்லுக்கு அற்புதமான பொருள் ஒன்று இருக்குங்க. விநாசம் அப்படின்னா அழியக்கூடியது, avinashi அப்படின்னா அழிவே இல்லாததுன்னு அர்த்தம். avinashi லிங்கேஸ்வரர் கோயிலில் இருக்கிற பிரம்மாண்ட கோபுரத்துக்கு பின்னாடி ஒரு கதையே இருக்குங்க. avinashi லிங்கேஸ்வரர் கோயிலில் இருக்கிற முதல் ராஜகோபுரம் கட்டினது கொங்கு பாண்டிய மன்னனான சுந்தரபாண்டியன். ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தஞ்சுல இருந்து ஆயிரத்தி முந்நூறாம் ஆண்டு வரை கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த கோபுரம் சிதலமடைந்து மொட்டை கோபுரம் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் mysore மகாராஜாவோட பிரதிநிதி சங்கரையன் இந்த கோபுரத்தை மறுபடியும் கட்டுறாரு. அந்த கோபுரம் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதாம் ஆண்டு இடித்தாக்கி பழுதாயிடுச்சு. அதனால அப்போ இருந்த பிரிட்டிஷ் இதை இடிச்சிட்டாங்க. கௌமார மடாலயம் சிரவையாதினம் தவ திரு சுந்தர சுவாமி அவங்களோட கடும் முயற்சியால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு இப்போ இருக்கிற ராஜகோபுரம் கட்டப்பட்டுச்சு. பொள்ளாச்சி மகாலிங்கம் அவங்களால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாவது வருடம் karunambikai அம்மனுக்கு ராஜகோபுரம் கட்டப்பட்டுச்சு. இந்த லிங்கேஸ்வரர் ராஜகோபுரம் தான் கொங்கு நாட்டில் இருக்கிற மிகப்பெரிய கோபுரம். tamilnadu டில் இருக்கிற மிகப்பெரிய கோபுரங்கள்ல ஒன்று இந்த கோபுரம். நூத்தி எட்டு அடி உயரத்துல ஏழு நிலை கொண்டு பார்க்கறதுக்கு ரொம்பவே கம்பீரமா இருக்குங்க. இந்த கோயில்ல ஒரு ஸ்பெஷலான விஷயம் இருக்குங்க. avinashi லிங்கேஸ்வரருக்கு வலது புறம் அம்மையார் karunambikai இருப்பது இங்கேதான். ஆயிரம் வருடம் தவம் இருந்து வலப்புறம் அமைய பெற்ற வரம் பெற்றாங்களாம் karunambikai அம்மையார். இந்த avinashi லிங்கேஸ்வரர் கோயிலுக்கு முக்கியமான பேக் ஸ்டோரி ஒன்று இருக்குங்க. thevaram பல கோயில்களில் பாடியிருக்காங்க. அதுல மிகவும் புகழ்பெற்ற கோயில் இந்த avinashi லிங்கேஸ்வரர் கோயில். sundarar சோழ நாட்டிலிருந்து சேர நாட்டுக்கு போறாரு. avinashi வழியா வர்றப்போ ரெண்டு வீடு ஆப்போசிட் ஆப்போசிட்ல இருக்கு. ஒரு வீட்டுல ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க, இன்னொரு வீட்டுல ரொம்ப வருத்தமா இருக்காங்க. sundarar அதை பார்த்துட்டு வருத்தமா இருக்காங்கல்ல, அந்த வீட்டுக்கு போறாரு. அங்க போய் ஏன் சோகமா இருக்கீங்கன்னு கேக்குறாரு. எங்க மகன் பேரு avinashi அப்பன். மூணு வருஷத்துக்கு முன்னாடி இங்க தாமரை குளம்னு ஒரு குளம் பக்கத்துல இருக்க அந்த குளத்துல குளிக்கும் போது முதல்ல எங்க பையனை விழுங்கிருச்சு. எங்க பையனுக்கும் எதிர் வீட்டு பையனுக்கும் கிட்டத்தட்ட ஒரே வயசு தான். எதிர் வீட்டு பையனுக்கு இன்னைக்கு பூணூல் விழா நடக்குது. எங்க பையன் இருந்திருந்தா அவனுக்கும் இன்னைக்கு பூணூல் சம்பிரதாயம் செஞ்சிருப்போம். என் மகன் இல்லாம போயிட்டான்னு சொல்லி அழுதுருக்காங்க. sundarar எந்த குளத்துல முதலை விழுங்குச்சுன்னு கேக்குறாரு. அந்த குளத்துக்கிட்ட அவரை கூட்டிட்டு போறாங்க. இது எப்போ நடக்குதுன்னா பங்குனி மாசம். பங்குனி மாசம் எப்பவுமே வறட்சியா இருக்கும், மழை பெய்யாது, கடும் வெயிலா இருக்கும், குளமும் வறண்டுதான் இருக்குது. sundarar அங்க போய் ஒவ்வொரு தேவார பாடலா பாடுறாரு. அப்படியே மனமுருகி thevaram பாடிட்டு இருக்கிறாரு. வறட்சியா இருந்த குளத்துல தண்ணீர் வருது, தாமரை மலர்கள் மலருது, சுத்தியும் பச்சை பசேல்னு ஆகுது. அப்படியே thevaram பாடிட்டு இருக்கிறப்போ நாலாவது தேவார பாடல் பாடும்போது முதலை அந்த பையனை மூணு வயசு வளர்ச்சியோட கக்கி விட்டுட்டு போயிடுது. thevaram பாடி மூணு வருட வளர்ச்சியோட மூணு வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போன பையனை மீட்டெடுத்தது இங்கதான்னு சொல்றாங்க. அதனாலதான் முதலைவாய் பிள்ளைன்னு இங்க உற்சவம் நடக்குது. இந்த கதையெல்லாத்தையும் தாண்டி இந்த கோயில்ல மிகப்பெரிய ther இருக்குங்க. இந்த ther tamilnadu கோயில்கள்ல இருக்கிற தேர்கள்லயே மூணாவது பெரிய ther இது. ஃபர்ஸ்ட் tiruvarur ல இருக்கு, செகண்ட் srivilliputhur ல இருக்கு. இந்த கோயில்ல chithirai மாசம் ther thiruvizha நடைபெறும். இங்க வந்து ரெண்டு ther இருக்கு. avinashi லிங்கேஸ்வரருக்கு ஒரு ther, karunambikai அம்மைக்கு ஒரு ther. முதல் நாள் பெரிய தேரை இழுப்பாங்க, அதுதான் லிங்கேஸ்வரர் இருப்பாரு அந்த தேர்ல. அடுத்த நாள் சின்ன ther இழுப்பாங்க. இந்த இங்க இருக்கிற ther வந்து முப்பது வருட பழைய ther. அதுக்கு முன்னாடி ரெண்டு முறை ther செய்யப்பட்டிருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் mysore மகாராஜா தன்னோட வேண்டுதல் படி தனக்கு பெண் குழந்தை பிறந்ததுனால நேர்த்தி கடனா ther செஞ்சிருக்காரு. chithirai மாசம் குழந்தை பிறந்ததால chithirai மாசம் ther thiruvizha நடத்துறாங்க. செகண்ட் டைம் செஞ்ச ther ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு எரிஞ்சு போனதால தேர்டா இப்போ இருக்கிற ther செஞ்சிருக்காங்க. இவ்வளவு புகழ் கொண்ட இந்த கோயிலுக்கு பதினாலு வருஷம் கழிச்சு இன்னைக்கு kumbabishekam நடந்திருக்கு. பல மராமத்து பணிகள் செஞ்சு பிப்ரவரி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு kumbabishekam பண்றாங்க. எழுபத்தி ஒன்பது குண்டங்கள்ல எட்டு லட்சம் அர்ச்சனைகள் கூடிய யாக பூஜை நடந்திருக்கு. இவ்வளவு பெருமையும் கொண்ட கோவில் நம்ம பக்கத்துல இருக்கிற tirupur மாவட்டத்துல இருக்கிற avinashi யில தான் இருக்கு. டைம் இருந்தா கண்டிப்பா ஒரு டைமாவது போயிட்டு வாங்க. ஏற்கனவே இங்க போயிருக்கீங்கன்னா எத்தனை டைம் போயிருக்கீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.